Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள்.
எல்லா விதமான அவார்ட்ஸ் எனக்கு வந்தது. நான் வந்து President of the Indian Academy of Neurology ஆனேன். நான் வந்து ஒரு 38 கண்ட்ரி பார்த்துருக்கேன், 30 புக்கு எழுதியிருக்கேன். எல்லாமே அவருடைய பாதத்தில் நான் வந்து பணிவிடை செய்கிறேன். அப்போ சொன்னார், நான் வந்து பக்கத்திலேயே இருக்கேன்னு நான் சொன்னேன், என்னை நம்பலை பத்தியா நீ அப்படின்னு சொல்லிட்டார். உங்களுக்கு வந்தால் நம்பிக்கை அதர் பர்சன்ஸுக்கு வராது. இன்னொருத்தர் மூலம் சொன்னா அவங்க நம்பிக்கை நம்ம சொல்றதை விட நம்ம சொன்னா பொய் சொல்றான்னு சில பேர். இந்த மாதிரி ஒரு நடந்திருக்குன்னு சொன்னா நானே வந்து ஆச்சரியப்படுவேன். பலவிதமான மந்திரங்கள் சொல்லி கிடைக்கிறத அவருடைய ஒரு கண் பார்வையிலேயே நமக்கு கிடைச்சிரும். வாரத்துக்கு ஒரு நாள் ஃப்ரீயா நீங்க பண்ணணும்னு சொன்னாரு. அது வந்து என் மனசுல வந்து டான்னு அடிச்சுது. பாபாவோட நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த இடத்துக்கு வர்ற சமயத்துல ஒரு நம்பிக்கையோட போறாங்க. ஏழைகளா பிறக்கிறது கஷ்டம், பிறந்தா அவன் வாழறது கஷ்டம், அவன் பிறந்தா அவன் போற சமயத்துலயும் கஷ்டப்படுறான். அதை நான் என்னைக்கு என் நெஞ்சில வச்சுன்னு இருக்கேன். நம்ம நத்திங் லைஃப்ல. அரவிந்த் தியாகராஜன் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறவர். அவர் இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவருடைய பிரதரை நான் ஒய்ஃபை ட்ரீட்மெண்ட் பண்ணேன். அவருடைய கனவுல நீ வந்து டாக்டர் A.V. ஸ்ரீனிவாசனை சுவாமி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு 1 வீக் பிஃபோர் சண்டே என்னை வந்து கூப்பிட்டுன்னு வர சொல்லி உத்தரவாகி அவர் வந்து என்னை கூட்டின்னு போனார். நீங்கள் பார்க்கலாம், அவர் காத்தால போனோம், பிளேன் வந்து பெங்களூரில் இறங்காமல் மெட்ராஸுக்கு திரும்பி வந்துடுச்சு. அப்போ சொன்ன அரவிந்த், நீ கவலைப்படாத, உன்னை சுவாமி சொல்லியிருக்கார், டெஃபினட்டாக வருவார், நீ போ ஏறலான்னு. அதே மாதிரி நினச்சிட்டு சுவாமி சொன்ன மாதிரியே ஏர்போர்ட்லேயே உக்காந்துட்டு இருந்து கடைசியில் நெக்ஸ்ட் டைம் ஈவினிங் போய் சேர்ந்தோம். 5:30க்கு உக்காந்துட்டு இருந்தோம். அப்போ தான் சுவாமி வந்து பார்த்துட்டு என்னை வந்து நான் வந்து அப்போ ஆரம்பிச்சிருந்தேன் இந்த எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறதுக்கு. அவர்கிட்ட இருந்து என்ன கேட்கணுன்னா, என்னுடைய சர்வீஸில் தடைபடாமல் பார்க்கறதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வேணும்னு சொல்லி உக்காந்துட்டு இருந்தேன். அவர் வந்து என்னை அப்படியே பார்த்துட்டு கண்ணை பார்த்துட்டு போயிட்டார் 5:30 மணிக்கு. அப்போ அரவிந்த், என்னப்பா சுவாமி ஒன்றுமே சொல்லலையேன்னு கண்ணை பார்த்தார், நீ வந்து தீட்சை வாங்கிக்கிறதுக்கு உனக்கு தோணலையே அப்படின்னு. நான் ஆர்டினரி மைண்டு சார், ஏதோ மெடிக்கல் படிச்சுட்டு இருக்கேன் அவ்வளோதான். அப்போ ரெண்டாவது மறுபடியும் 5:45க்கு வந்தார். மறுபடியும் என் கண்ணை ஒத்து பார்த்துட்டு போயிட்டார். அப்போ நினச்சேன் அவ்வளோதான், நம்ம கிட்ட இந்த லெட்டர் வாங்கிக்கலன்னு. கரெக்டாக 6/2 ஞாயிற்றுக்கிழமை நேராக வண்டி எடுத்து என் பக்கத்தில் வந்துட்டு நின்றுட்டு சிரிச்சுட்டு என்னை தலையில் ஆசீர்வாதம் பண்ணி கையில் இருந்த லெட்டரை வாங்கிட்டு சிரிக்கிற சமயத்தில் ஜெய் ஜெகதீசகரை ஆரம்பிச்சுடுது. அதை விட ஒரு பெரிய என் பக்கத்தில் உட்காந்துவர் சுவாமி ஆசீர்வாதம் பண்ணி நான் லெட்டர் வாங்கிட்டு பார்த்ததில்லை, உங்களுக்கு அப்ஜெக்ஷன் ஒன்றும் இல்லைன்னா அதில் என்ன எழுதிருந்தீங்க ஒன்று? நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை, நான் நடத்துகிற அந்த ஃப்ரீ சர்வீஸ் நீங்கள் தான் என்னை நடத்தி நடத்தணும் இருக்கணும், ஒரு விதமான காம்ப்ளிகேஷனும் வரக்கூடாது. அது வந்து இப்போ நாங்கள் வந்து 652வது வாரத்தில் இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் நான் மருந்து கொடுக்குற சமயத்தில் அவருடைய நினச்சின்னு தான் நான் மருந்து கொடுத்துட்டுருக்கேன். அந்த நிகழ்ச்சியை என்னால் இன்னன்னைக்கும் என் மனசில் மனம் நிறைந்து நான் வந்து அதை என்றைக்குமே நான் லைஃப்பில் நினச்சிட்டே இருப்பேன். அவர் என்னுடைய கூட இருக்காருன்ற ஒரு உணர்வு இருந்தது. அதுக்கு ஏற்ற மாதிரி 12 வாரத்திற்கு முன்னாடி சுவாமி சொன்னாருன்னு ஒருத்தர் உங்களை வந்து வியாழக்கிழமை கொடுக்க சொன்னார்னு, அதில் பார்த்தா சுவாமி வந்து ஸ்டெத்தஸ்கோப் போட்டுன்னு என் கிளினிக் வந்து உக்காந்துட்டார். இனிமேல் எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது, எந்த விதமான கஷ்டமும் எனக்கு வராது, சுவாமியே பார்த்துட்டு இருக்காருன்னு. இன்னொருத்தருக்கு ஏன் வந்திருக்காரு அப்படின்றத நினச்சி பார்த்தோம்னா, நம்பிக்கையினுடைய உங்களுக்கு வந்தால் நம்பிக்கை அதர் பர்சன்ஸுக்கு வராது. இன்னொருத்தர் மூலம் சொன்னால் அவங்க நம்பிக்கை நம்ம சொல்றதை விட அவர் சொன்னாரு அவர் மூலம் நடந்ததுன்னு சொன்னா அப்ப நம்பிக்கையினுடைய ஆதாரத்தை வந்து நம்ம சொன்னா பொய் சொல்றான்னு சில பேர். இந்த மாதிரி ஒரு நடந்திருக்குன்னு சொன்னா நானே வந்து ஆச்சரியப்படுவேன். ஆனா சுவாமி என்னைக்குமே நம்ம மனசார நினைச்சுட்டு இருந்தோம்னா எப்பவுமே நான் அதை நினைச்சுட்டு இருப்பேன். இந்த 5 தான் அந்த சுவாமியோட அந்த 5 கோட்பாடுகள் என்னுடைய லைஃப்ல இருந்துகிட்டே இருக்கும். Love all irrespective of the caste, creed and religion. ரெண்டாவது லவ் ஆல், அதுக்கப்புறம் வந்து serve all, work is worship, help ever, hurt never, money goes, character க்ரோஸ்ன்னு வரும். அந்த 5 டெனட்ஸ் தான் லைஃப்பில் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணால் இந்தியாவில் டெஃபினட்டாக சந்தோஷமாக இருக்க முடியும். கண்ணோட கண் பார்க்குற சமயத்தில் நம்மளுடைய யூனிவர்சல் கான்சியஸ்னஸை போய் அவரால் தொட முடியும். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். நம்ம சந்தோஷத்தில் இருப்போம். ஒரு விதமான ஒரு தாட்லெஸ் ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். அந்த சுவாமியோட கண்ணில் பார்க்குற சமயத்தில் the whole world is within you அந்த மாதிரி நமக்கு வந்து தெரியும். அந்த ஸ்டேட் வந்து நான் சொல்லுவேன், நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பலவிதமான மந்திரங்கள் சொல்லி கிடைக்கிறத அவருடைய ஒரு கண் பார்வையிலேயே நமக்கு கிடைச்சிரும். அதனால அந்த மாதிரி ஒரு பார்க்கறது நல்லது. அந்த பார்த்து இருக்கிற சமயத்துல அதனுடைய விளைவுகள் மூளையில வந்து தெளிவா இருக்கும். அந்த 5 விதமான உண்மையான ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் the brain நம்ம எடுத்துட்டோம்னா நான் அதை ABCDன்னு சொல்லுவேன். ஏன்னா ஆட்டிடியூட் அண்ட் ஆப்டிடியூட். இந்த ஆட்டிடியூட் அண்ட் ஆப்டிடியூடை முதல்ல கொடுக்கறது வந்து தாட்.
அந்த தாட்டை கொடுக்கறது வந்து மனசு. இந்த ஆட்டிடியூட் அண்ட் ஆப்டிடியூட் பாசிட்டிவாக இருந்ததுன்னா பிஹேவியர் is automatically பிரமாதமாக வரும். அந்த பிஹேவியர் வந்துருச்சுன்னா உங்களுடைய கேரக்டர் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்கும். அந்த கேரக்டர் நல்லா இருக்கிற சமயத்துல நீங்க வந்து உங்களுடைய டிக்னிட்டி, உங்களுடைய டிசிப்ளின் எல்லாமே பிரமாதமாயிடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா சுவாமி வந்து excellence in thought, word and action will become the complete completion in our human mind, and then the brain will simply listen to the and dance to the mind, which is going to give us everlasting happiness in life. இந்த ஹாப்பினஸ் போதுதான் நீங்க வந்து கட்டாயம் இறைவனுடன் சேர்ந்துடுறீங்க. அந்த சமயத்துல உங்களுடைய நினைவுகள் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா சைலன்ஸ் ஆகி அந்த பர்டிகுலர் இது வந்து எவ்ரிபடி will start getting. இந்த ஸ்டேட்ல வரணும்னா நம்ம ஒன்று சர்வீஸ் மூலம் வரவழைக்கலாம், இன்னொன்று பக்தி ரூபத்திலையும் வரவழைத்துக்கலாம், இன்னொன்று நடையிலையும் கொண்டு வரலாம். ஆனால் இந்த சந்தோஷம் உங்களை பரிபூர்ண சந்தோஷம், உண்மையான சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல ஒரு தடவை நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து என்னைக்குமே பிரில்லியண்டா தான் இருப்பான். சுவாமி பேசுறது வந்து எடுத்துட்டா நான் வந்து முதல்ல ஒன்று நினைப்பேன். சுவாமிக்கு இங்க மெட்ராஸ் வந்த சமயத்துல தேர்ட் ரோல எனக்கு ஒரு சீட் கொடுத்தாங்க. சீட் கொடுத்தோன்னா ஆனால் அது ஒப்ளிக்கா போச்சு, சுவாமியை நேர்ல பார்க்க முடியாதுன்னு சொல்லி நான் போய் மூணாவது ரோல உட்காந்துட்டா சுவாமி அந்த சீட்லயே 20 நிமிஷம் எல்லாரோடையும் பேசினாரு. அன்னைக்கு நான் பேசல, ஆசையினால நான் அந்த இடத்த விட்டு வந்திருக்க கூடாது, எனக்கு சுவாமி கொடுத்துருக்காரு நான் நினைக்கல. அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கனவுல இன்னும் என்னால மறக்க முடியாத அந்த சுவாமியோட செல், நான் பக்கத்திலேயே இருக்கேன், நீ என்ன இன்னும் நம்பல பாருன்னு பாருங்க. அது வந்து it has hit me below my belt like anything. இப்போ நான் எப்பவுமே சுவாமியை சாமி தான் நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம கிறுக்குத்தனமான புத்தி போற சமயத்துல அவருடைய போட்டோவை பார்த்தா நான் வந்து 100% நல்லாயிடுவேன். அந்த மாதிரி சுவாமி பக்கத்திலே இருந்து என்னுடைய டாக்டராகவே இருக்கார். அது எனக்கும் டாக்டரின் பண்றாரு, வர்றவாளுக்கு அவரே டாக்டர், நான் தைரியமா மருந்து எழுதி கொடுக்கலாம். இன்னொரு விஷயத்துல சுவாமிகிட்ட பேச போன சமயத்துல ஆர்மின்னு அன்னைக்கு ஆரம்பிச்சார் ஸ்பீச்ல. என்ன ஆர்மின்னா பார்த்தா அதிருத்ர மகாயக்யம் தான் அவர் ஆர்மின்னு சொல்லுவாரு. அன்னைக்கு கேட்ட விஷயத்துல என்ன பரிபூரணமா நம்பிக்கை வச்சு அன்பு வச்சுட்டு இருக்கிறவங்க டாக்டர்ஸ் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ஃப்ரீயா நீங்க பண்ணணும்னு சொன்னாரு. அது வந்து என் மனசுல வந்து டான்னு அடிச்சுது. அதுக்கப்புறம் தான் AVS brain charitable trust ஆரம்பிச்சு இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு 640,000 பண்ணோம். அவர் சொன்னாரு, என்னை வந்து கூப்பிட்டாங்க, நான் வந்து ஒரு டாக் கொடுத்து எப்படி வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணலான்னு. அந்த சமயத்தில் பாபா வந்து பேசினது என்னன்னா, மக்கள் சேவையே மகேசனுக்கு சேவை, நீ எவ்வளோ கலவை பண்ணுறியோ அது நல்லா இருக்கும்னாரு. அண்ட் இதை தவிர சுவாமி வந்து நான் சில சமயத்தில் ரொம்ப நினச்சின்னு இருக்க சமயத்தில் விபூதி வந்து கிளினிக்கில் விழுந்தது, அது போதும் எனக்கு பேசுகிறாருன்னு என்ன நம்பிக்கை. சுவாமியோட அன்பில் இருக்கிறவங்க பல பேர் அவங்களுடைய அன்புக்கு நான் பாத்திரமாயிருக்கேன். அது அவர்னால. என்ன என்னைக்குமே சாய்ராம் என்னை பற்றி சொன்னது வந்து இன்னைக்கு நான் ஆஸ் அ டாக்டர் அந்த சென்டென்ஸை என்னால் மறக்கவே முடியாது. Medicine plus love is medicare, medicine without love is medicine அப்படின்னு சொன்னார் சுவாமி. இன்னைக்கும் அது மாதிரி நினைச்சு கடைசி காலம், கடைசி நேரம், கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் வந்து இந்த கிளினிக்ல ஃப்ரீ சர்வீஸ் பண்ணணும்னு அவர்கிட்ட நான் வேண்டின்னு நான் கேட்டுன்னு இருக்கேன். எப்போ சொல்லுவாங்க, சார் நீங்க உங்க பாபாவோடயே இருக்கீங்க சார், அதனால தான் உங்களால பண்ண முடியுது, இவ்வளோ பண்ணியிருக்காங்க, நாங்க நம்பிக்கை இல்லாம இங்க இடத்து வந்தோம், நீங்க ஆனா இந்த போட்டோவை பார்த்த உடனே அந்த கருணை முகம் வந்து எங்களை எல்லாம் 100% நல்லாக்கியிருக்கு. நான் இங்க வந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு பேஷண்ட் வந்து mentally disorder patient, dementia patient உள்ள வந்துட்டு அந்த பேஷண்ட் வந்து, நீங்க டாக்டர் எங்க சுவாமி பார்த்துட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டி என்னை பத்தி எப்பவுமே வந்து கண் கண் சொல்லிருப்பா, நான் பேச்ச நம்பாதீங்க அப்படின்னு வரேன் தெரியாது. அவன் ஒய்ஃப் வந்து, சார் வீட்டில் வந்து அவ்வளோ ஆட்டம் போடுறாரு, இந்த கிளினிக்ல வந்துட்டு நீங்களே தயவுசெய்து இந்த ரூம்லேயே வச்சுக்கோங்க அவரேன்னுவாங்க. இங்கே அந்த பாபாவோட படத்தினுடைய effect I am able to see, I am able to feel, I am able to get the result. எல்லாமே வந்து அவர் நடத்திட்டு இருக்காருன்ற உணர்வோடு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து எல்லாருமே வர்றவங்க அவ்வளோ பேரும் சுவாமின்ற பேர்ல வச்சு நீ பண்ணிட்டு இருக்க, அது உன்னை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றும். எல்லாருமே அவங்க பாபாவோட நம்பிக்கை இல்லாதவங்க கூட இந்த இடத்துக்கு வர்ற சமயத்துல ஒரு நம்பிக்கையோட போறாங்க. நம்பிக்கைன்றது என் பேர்ல இல்லை, சுவாமி பேர்ல. இந்த தேசத்துல வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரீ சர்வீஸ் சுவாமி சொன்னதை ஒவ்வொரு மெடிக்கல் டாக்டரும் பண்ணாங்கன்னா இந்த இந்தியா பிரமாதமாயிடும். வாரத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லியிருக்கார். அந்த வாரத்துக்கு ஒரு முறை உங்களால டெஃபினட்டா பண்ண முடியும். அது வந்து இன்னொருத்தருடைய மனசுல போய் அவரே உக்காந்து பண்ண வைப்பார் இந்த தேசத்துல. நம்ம வந்து நீ பண்ணுடான்னு சொன்னா இன்ஸ்ட்ரக்ஷன், நீ பண்ணுடான்னு பண்ணா டைரக்ஷன், இப்ப பண்ணுடான்னு சொன்னா இவனுக்கு என்ன வேலை இல்லை ஏதோ பேசுறான்னுவாங்க. அது அவன் உணர்ற சமயத்துல, அந்த உணர்வுகள் வந்து வர்ற சமயத்துல இப்பவே நம்ம தமிழ்நாட்டுல பல இடத்துல பல பேர் வந்து இந்த ஃப்ரீயா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. I think இன்னும் கொஞ்சம் போக போக பகவானுடைய அந்த வார்த்தைகள் இன்னும் கண்டிப்பாக டெஃபினட்டாக எல்லாரும் ஃப்ரீ சர்வீஸ் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணினா அதுதான் நம்மளுடைய தேசத்தினுடைய நல்ல காரியம். ஏழைகளாக பிறக்கிறது கஷ்டம், பிறந்தா அவன் வாழறது கஷ்டம், அவன் பிறந்தா அவன் போகிற சமயத்துலேயும் கஷ்டப்படுறான். அதை வந்து இருக்கிறவங்க, டாக்டர் தொழில் பண்ணுறவங்க, ஒவ்வொரு தொழில் பண்ணுறவங்களும் இதை மாதிரி இருக்கணும்னு சொன்னது அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது சுவாமி அவர் அப்படிதான் சொல்லுவார். அது நம்மெல்லாம் தொண்டர்கள் பண்ணித்தான் ஆகணும். அன்போட பண்ணணும், பண்போட பண்ணணும், நியாயத்தோட பண்ணணும். பண்ணினா நமக்கு டெஃபினட்டாக மனசுல அமைதி இருக்கும்.